ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் நெக் வந்து எப்படி சிஸ்டர் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து எப்படி வந்து நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவெடுத்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருந்து எப்படி வந்து ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் அளவு எடுக்கணும் அப்படின்னா, இதில் வந்து அளவு ப்ளவுஸில் நமக்கு ரெண்டு சைடு இருக்கும். ஒன்று வந்து கொக்கி மாட்டுற சைடு, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா கொக்கி சைடு. ஓகேங்களா? இது வந்து கொக்கி மாட்டுற சைடு, அதாவது காஜா கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த சைடு. இந்த சைடு வந்து நம்ம அளவு எடுக்கக்கூடாது. கொக்கி சைடு தான் வந்து நம்ம எப்போவுமே ஃப்ரண்ட்டு நெக்குக்கான அளவு வந்து எடுக்கணும். இப்போது நான் அளவு எடுக்கிறதுக்காக அந்த கொக்கி தச்சிருக்க அந்த பக்கம் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸை எப்படி இருக்கோ அதே பொசிஷனில் அப்படியே கரெக்டாக வச்சுக்கோங்க. பொசிஷன் மாறாமல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ணி கரெக்டாக வந்து வச்சுக்கணும். இது வந்து லைனிங் ப்ளவுஸுன்றதுனால அப்படியே கரெக்டாக உட்காருது. இப்போ அந்த கழுத்தோடைய முனைப்பகுதி இருக்கு இல்லையா, அங்கேருந்து அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. டேப்பை நேராக வச்சு, டேப் இல்லைன்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட அந்த லைன் போட்டுக்கலாம், அப்போ தான் ஸ்ட்ரெயிட்டாக வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போட்டுட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம ஷோல்டர் பகுதி இருக்கு இல்லையா, ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து டேப்பை நேராக பிடிச்சிங்க அப்படின்னா அந்த லைனில் எந்த இடத்துல வந்து நம்ம அளவு வருதோ அதுதான் வந்து கழுத்தோடைய உயரம். நமக்கு வந்து 6 இன்ச்சு வருது. நம்ம வரைஞ்ச லைனில் நமக்கு 6 இன்ச்சு வருது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்தோடைய உயரம். இப்போ கழுத்தோடைய அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து கொஞ்சம் ஷேப் வர்றதுக்காக உள்ளே வந்து கொடைஞ்சி கட் பண்ணியிருக்காங்க. அதாவது உள்ள நெக்கு வந்து கீழே ப்ராடாக வேணுன்றதுக்காக உள்ளே வந்து கொஞ்சம் ஷேப் எடுத்து கட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கழுத்தோடைய அகலம் கிடையாது. கழுத்தோட அகலம் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா,
இப்போது டேப்பை வந்து அந்த ஷோல்டரோடைய எட்ஜு பகுதி, அதாவது முனைப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கரெக்டாக டேப்பை வச்சு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சோம் இல்லைங்களா, அந்த லைனில் வந்து எந்த இடத்துல வருதுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம இந்த முனையிலேருந்து தான் நம்ம எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போது இந்த இடம் இந்த இருக்கு இல்லைங்களா, இப்போ நம்ம பாயிண்ட் பண்ண இடத்துலேருந்து நம்ம அளக்கும்போது நமக்கு கழுத்தோடைய அகலம் வந்து கிடச்சிரும். இப்போ நமக்கு கழுத்தோட அகலம் வந்து 2 இன்ச்சு.
இப்போ இதை எப்படி வந்து நான் ப்ளவுஸில் கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நமக்கு கழுத்தோடைய உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு, கழுத்தோடைய அகலம் வந்து 2 இன்ச்சு. இப்போ நான் கழுத்தோடைய அகலம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் 2 இன்ச்சுன்ட்டு.
இப்போ கழுத்தோடைய உயரம் வந்து நமக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா 6 இன்ச்சு வந்து நமக்கு கிடச்சிது. இப்போ அப்படியே வந்து நம்ம கழுத்தோடைய உயரமை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுவோம். ஸோ அதனால் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் மேலே வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து துணி வந்து விடலை, அதனால் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கழுத்து இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போயிடும். அதனால் இப்போ நம்ம கழுத்தோடைய அகலம் இருக்கு இல்லையா, அதை வந்து கீழேயுமே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் எப்படி வந்து கீழேருந்து ஒரு லைன் மேலேருந்து ஒரு லைன் வந்து நம்ம எடுத்தோமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம கட் பண்ணக்கூடிய இந்த ப்ளவுஸ்லேயுமே வந்து கரெக்டாக அந்த பாக்ஸ் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வி ஷேப்காக உள்ளார வந்து கட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ கழுத்துடைய உயரம் வந்து 6, அகலம் வந்து 2. இப்போ அந்த அளவுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பாக்ஸ் ஷேப் வந்து வரைஞ்சிருக்கேன். அந்த ப்ளவுஸில் வந்து வி ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நான் ரவுண்டாகவே வந்து கட் பண்ணுறேன். இப்போ தெரியுதுங்களா எப்படி வந்து அந்த உள்ளார வந்து ப்ராடாக வர்றதுக்காக கட் பண்ணாங்களோ அந்த மார்க்கை தான் நான் இப்போ வந்து வரைகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ப்ராடாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு இவ்வளோ வேணாம் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட அந்த ஷேப்பை வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம அகலமாக வந்து அளவு எடுக்கக்கூடாது. நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் முன்கழுத்தோடைய அளவு வந்து எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வரைஞ்சதுக்கப்புறமா நான் இதை வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப் எடுத்து கட் பண்ணுற மெத்தட் வந்து முன்னாடி நெக் வந்து கொஞ்சம் ப்ராடாக கேட்பாங்க இல்லையா, அகலமாக கேட்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மெத்தட் வந்து யூஸ் ஆகும். சில பேர் வந்து எனக்கு கரெக்டாக வேணும், ரொம்ப அகலம் வேணாம் அப்படின்னா நீங்கள் வரைகிற அந்த பாக்ஸ் ஷேப்குள்ளவே வந்து நீங்கள் ரவுண்டு போட்டு அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். மற்றபடி அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி அகலம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.